Welcome to the Social Journey. Social Journey ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வீடியோவை பிடித்தவர்கள் அஹ், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். If you like this video, please share and subscribe and like. இலங்கையின் பல பாகங்களிலும் அதிகமான மழை வீழ்ச்சி காணப்படுகின்றது. அந்த வகையிலே சம்மாந்துறை பிரதேசத்திலும் இன்று இடியுடன் கூடிய மழை அதிகம் காணப்படுவதை இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள்.
Hi dears. So today is a heavy rain in uh, our area in Sammanthurai with the gusts. Uh, there's a winding very heavily, heavy rain you can see now. Uh, இன்று கடுமையான காற்றுடன் கூடிய கடுமையான மழை பெய்கின்றது. Uh, மழை அதிகமாக இருக்கின்ற இந்த சூழ்நிலை uh, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது பார்க்கலாம், கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. காற்றுடன் கூடிய மழை. ஸோ இப்பொழுது பாருங்கள், கடுமையான மழை, மழை அதிகமாக பெய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது என்னென்று சொன்னால் மின்னலும் முழக்கமும் இருப்பதன் காரணமாக வெளியேற வெளியேற முடியாத நிலை. குளிர் அதிகமாக காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலையிலேயே மக்கள் வெளியேற முடியாதவர்களாக காணப்படுகின்றார்கள். இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம், இங்கே பாருங்கள், மழை பொழிந்த வண்ணம் இருக்கின்றன. மின்னலும் இடிமுழக்கமும் அதிகமாக இருப்பதன் காரணமாக வெளியிலே இருப்பது ஒரு சிரமமான விடயமாக இருக்கின்றது. ஒரு இயற்கையான காட்சி, மழையுடன் கூடிய மழை காலத்திலே காற்று அதிகமாக இருக்கின்றது. அதிகமான காற்று வீசுகின்ற நிலையிலே மழையும் அதிகமாக பெய்து கொண்டு இருக்கின்ற நிலையில் மக்கள் வெளியேற முடியாத ஒரு நிலையில் காணப்படுகின்றார்கள். So the people are unable to go out as there are heavy rain with the gusts. So you can see the views of the uh, our area. You, you can see the coconut tree uh, with the so the coconut tree is dancing with the wind. So we, we can't say that is wind, that is a gust. பல அது ஒரு காற்று என்பதை விட பலத்த காற்று என்று சொல்லலாம். நேரடியாக பார்க்கின்ற பொழுதுதான் சற்று பயமாக இருக்கின்றது. ஏனென்றால் மின்னல் மின்னலும்
முழக்கமும் அதிகம் காணப்படுகின்றது.